அனைவருக்கும் நிரந்தர வீடு, அந்த வீட்டு வாசலில் கார், பைக். தவெகவின் தேர்தல் அறிக்கையை வாசித்த விஜய். வீடுதோறும் ஒரு மோட்டார் சைக்கிளும் காரும் அவசியம், அதற்கான வாய்ப்பை உருவாக்குவோம், சட்டம் ஒழுங்கு கண்டிப்புடன் இருக்கும் என தவெகவின் தேர்தல் அறிக்கையை விஜய் அறிவித்துள்ளார். இதற்கான விரிவான அறிக்கை விரைவில் வெளியாகும் என அவர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து விஜய் பேசுகையில், வீடுதோறும் ஒரு மோட்டார் சைக்கிளும் காரும் அவசியம், அதற்கான வாய்ப்பை உருவாக்குவோம், அதாவது பொருளாதாரத்தை மேம்படுத்துவோம், அனைவருக்கும் நிரந்தரமான வீடு கட்டித்தரப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். வீடுதோறும் ஒரு பட்டதாரி இருக்க வேண்டும். தவெக ஆட்சிக்கு வந்தால் சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படும். அரசு மருத்துவமனைக்கு அச்சமில்லாமல் மக்கள் செல்ல வேண்டும். வீட்டில் குறைந்தபட்சம் ஒருவருக்கு நிரந்தர வருமானம், அதற்கான வேலைவாய்ப்பு உருவாக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். அதற்கு தகுந்தபடி கல்வியில் சீர்திருத்தம், பருவமழையில் ஏதும் பாதிக்காமல் இருக்கும் வகையில் மேம்பாடு, மீனவர்கள், தொழிலாளர்கள், நெசவாளர்கள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களிடம் கருத்து கேட்டு பாதுகாப்பு வளர்ச்சி திட்டங்கள் செயல்படுத்தப்படும் என தெரிவித்துள்ளார். மேலும் தொழில் வளர்ச்சியில் கவனம் இருக்கும், சட்டம் ஒழுங்கு கண்டிப்புடன் வலிமையாக இருக்கும், இதற்கான விரிவான திட்டங்கள் எல்லாம் எங்கள் தேர்தல் அறிக்கையில் இருக்கும் என விஜய் தெரிவித்துள்ளார். மேலும் விஜய் பேசுகையில், நாட்டிற்கு உழைப்பதற்காகவே அண்ணா பிறந்தார், பொது நலத்தில்தான் நாள் முழுவதும் கண்ணாக இருந்தார் என்று எம்ஜிஆர் பாட்டை ஒன்று பாடி இருக்கிறார். அதனை கேட்டு இருப்பீர்கள். அப்படி காஞ்சி தலைவர் அண்ணாதுரை பிறந்த மாவட்டம்தான் காஞ்சி மாவட்டம் என்று தெரிவித்துள்ளார். தன்னுடைய வழிகாட்டி என்பதால் தான் ஆரம்பித்த கட்சியின் கொடியில் அண்ணாதுரை படத்தை வைத்தவர் எம்ஜிஆர். ஆனால் அண்ணாதுரை ஆரம்பித்த கட்சிக்கு அதற்கு பிறகு கைப்பற்றியவர்கள் என்ன எல்லாம் பண்ணுகிறார்கள், நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டுமா என்று கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் யாரை பார்த்து தற்குறி என்கிறீர்கள்? உங்கள் ஓட்டு போடுவோரை பார்த்தா? இந்த தற்குறிகள் எல்லாரும் இன்று ஒன்று சேர்ந்துதான் உங்கள் அரசியலை கேள்விக்குறியாக்கப் போகிறார்கள். அவர்கள் தற்குறி அல்ல, ஆச்சரியக்குறிகள், மாற்றத்திற்கான அறிகுறிகள் என விஜய் பேசியுள்ளார்.